அமெரிக்காவில் தங்கம் விலை சரியுது, ஆனால் இந்தியாவில் மட்டும் அதிகரிக்குதே ஏன் என்பது குறித்து ஆனந்த் சீனிவாசன் கூறியுள்ளார். தங்கம் விலை கடந்த சில நாட்களாக இந்தியாவில் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. அதே நேரம் அமெரிக்கா உள்ளிட்ட சர்வதேச சந்தையில் தங்கம் விலை குறைகிறது. பொதுவாக தங்கம் என்பது சர்வதேச அளவில் ஒரே போலதான் இருக்கும். ஆனால் இப்போது ஏன் அந்த ட்ரெண்ட் மாறி இருக்கிறது என சந்தேகம் பலருக்கும் ஏற்பட்டுள்ளது. இதற்கான பதிலை ஆனந்த் சீனிவாசன் கூறியுள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் ட்ரம்ப் வென்ற பிறகு சில வாரங்கள் தொடர்ந்து சரிந்த தங்கம் விலை ஒரு கட்டத்தில் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஏழாயிரத்திற்கு கீழ் கூட சென்றது. ஆனால் சில நாட்களில் அது மீண்டும் அதிகரிக்க ஆரம்பித்துவிட்டது. ஆனால் அதிலும் குறிப்பாக கடந்த சில நாட்களாக தங்கம் விலை கணிசமாக அதிகரித்ததே வருகிறது. நேற்று முன்தினம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் பதினைந்து அதிகரித்து ரூபாய் ஏழாயிரத்தி முன்னூத்தி பத்துக்கு விற்பனையான நிலையில் நேற்று தங்கம் விலை மேலும் ரூபாய் எழுபத்தி ஐந்து அதிகரித்து ரூபாய் ஏழாயிரத்தி இருநூத்தி ஐந்திற்கும் விற்பனையானது. அதே நேரம் அமெரிக்காவில் நேற்று மட்டும் இருபத்தி நாலு கேரட் தங்கம் ஒரு கிராம் நாலு டாலர் வரை குறைந்துள்ளது. பொதுவாக தங்கம் விலை என்பது சர்வதேச அளவில் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இப்போது மட்டும் ஏன் அமெரிக்காவில் தங்கம் விலை குறையும் நிலையில் இந்தியாவில் மட்டும் அதிகரித்து வருகிறது என்ற குழப்பம் மக்களுக்கு ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஆனந்த் சீனிவாசன் தனது யூடியூப் சேனலில் தங்க இடிஎஃப்களை உலகெங்கும் விற்கிறார்கள். இதனால் தங்க விலை சர்வதேச ஐந்து முதல் ஏழு சதவீதம் வரை குறைந்துள்ளது. ஆனால் இந்திய அளவில் மட்டும் நாம் தங்கத்தை தொடர்ந்து வாங்கிக் கொண்டே இருக்கிறோம். இதை முதலீடாக கருதி ஒரே தரப்பினர் வாங்குகிறார்கள். விலை குறைந்துள்ளதால் இப்போது மக்கள் தங்கத்தை வாங்குகிறார்கள். திருமண சீசன் என்பதால் இன்னொரு தரப்பினர் தங்கத்தை வாங்குகிறார்கள். இந்தியாவில் போல சீனாவிலும் தங்கத்தை அதிக அளவில் வாங்குகிறவர்கள், அதாவது மேற்குலக நாடுகள் தங்கத்தை விற்கும் நிலையில் இந்தியாவும் சீனாவும் அதனை தாங்கி பிடிக்கிறது. அதே போல வரும் டிசம்பர் பதினெட்டாம் தேதி அமெரிக்க மத்திய வங்கி கூட்டம் நடைபெறுகிறது. அதில் என்ன முடிவெடுக்கப்படுகிறது என்பது முக்கியமானதாக இருக்கும். அமெரிக்க மத்திய வங்கி கவர்னர் ஜெரோம் பவல் முக்கிய முடிவுகளை அறிவிப்பார் என சந்தை எதிர்பார்க்கிறது. ட்ரம்ப் கூட முதலே ஜெரோம் பவலை நீக்கப் போகிறேன் என்றெல்லாம் சொல்லி வந்தார். ஆனால் இப்போது அவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் வரை ஜெரோம் பவல் மீது நடவடிக்கை எடுக்க மாட்டேன் என்றும் கூறிவிட்டார். ஜனவரி இருபதாம் தேதி அதிபராக பதவியேற்கும் ட்ரம்ப் பிறப்புரிமை அடிப்படையில் குடியுரிமை வழங்குவதை ரத்து செய்வது தொடர்பாகவே முதல் கையெழுத்துவதை போடுவேன் என்கிறார். அங்கே கீழ்மட்டத்தில் வேலைவாய்ப்பு அதிகரிக்கும், ஊதியமும் அதிகரிக்கும். ஆனால் இதனால் பணவீக்கம் அதிகரிக்கும். பணவீக்கம் அதிகரித்தால் வட்டி பெரிய அளவில் குறைக்க முடியாது என்றார். அதாவது அமெரிக்க வட்டி விகித குறைக்கப்படவில்லை என்றால் தங்க விலை பெரிய அளவில் அதிகரிக்காது. அமெரிக்காவில் எப்போது வட்டி விகிதம் வேகமாக குறைக்கப்படுகிறதோ அதன் பிறகே தங்க விலை சர்வதேச சந்தையில் மளமளவென உச்சத்தை தொடும். இதன் காரணமாக அமெரிக்காவில் தங்க விலை அதிகரிக்கவில்லை. அதே நேரம் இங்கு டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் மதிப்பு சரிகிறது. இதன் காரணமாகவே அமெரிக்காவில் தங்க விலை குறைந்தாலும் இந்தியாவில் அது அதிகரிக்கிறது. இது ஒரு செய்தி மட்டுமே. இதை நிச்சயமாக முதலீடு ஆலோசனையாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்றும் முதலீடு சார்ந்த முடிவுகளை எடுக்கும் முன்பு உங்கள் பொருளாதார ஆலோசகரிடம் ஒரு உரிய ஆலோசனை கேட்ட பிறகு உங்களுக்கு ஏற்ற முடிவை எடுக்க வேண்டும் என்றும் சொல்லியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.